ஆனந்தவிகடன்லேருந்து ஹிந்து பத்திரிகையில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிது. எப்படி அமைஞ்சது அது?
ஹிந்துவில் வந்து நான் ஆங்கில பத்திரிகையில் ஒரு ஏபிசி ஆஃப் ஜேர்னலிசம் அங்கே தான் கற்றுட்டேன்.
ஓ
நான் இப்போ கூட சொல்லுவேன், I'm proud alumnus of the Hindu University அப்படிம்பேன். ஆனந்தவிகடன் எனக்கு தாய் வீடுன்னா என்னை வளர்த்ததே ஹிந்து தான். ஹிந்துவில் வந்து நான் சப் எடிட்டராக ஜாயின் பண்ணேன், ரிப்போர்ட்டராக ஜாயின் பண்ணேன். அப்புறம் எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் அவங்களே என்னை அமெரிக்கா அனுப்பிச்சு வச்சாங்க. அமெரிக்காவில் யூனிவர்சிட்டி ஆஃப் ஃப்ளோரிடாவில் இதயவியல் துறையில் பட்ட மேற்படிப்புக்கு ரோட்டரி ஃபவுண்டேஷனும் ஹிந்து அமிச்சாங்க. ரெண்டு வருஷம் அமெரிக்காவில் படிச்சுட்டு அங்கேயும் ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓ
அப்போ அதுக்கெல்லாம் வந்து ஹிந்து என்னை வந்து ரொம்ப ஒரு ஆதரவு கொடுத்தாங்க. ஹிந்துவில் வந்து நான் மறக்க முடியாத மனிதர்கள்னால் பப்ளிஷர் என் ரவியும் மாலினி பார்சாரதியும். அவங்க ரெண்டு பேரும் என் மேலே ஒரு ரொம்ப தனி ஒரு எம்ப்ளாயி உறவுங்கிறத தாண்டி ரொம்ப அன்பாக பழக்கக்கூடியவங்க. ஒரு பத்திரிகையாளரோட ஒரு சுகதுக்கங்களில் ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட என்னோட கல்யாணத்தில் எல்லாம் ரெண்டுலாம் கலந்துட்டாங்க. இந்து ஃபேமிலியே ரவி ரவி மாமனாரே வந்தாங்க, மாலினியோட அக்கா நிர்மலா லட்சுமணன் எல்லாம் வந்தாங்க.
ம்
அந்த அளவுக்கு என் மேலே ஒரு அன்பு உடையவர். அதை நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ஒரு பத்திரிகை ஆசிரியருங்கிறது ஒரு பெரிய பதவி, ஒரு பத்திரிகை ஓனருங்கிறது அவங்கெல்லாம் வந்து எம்ப்ளாயியை வந்து நல்லா ட்ரீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதற்கு மாறாக ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணி பண்ணாங்க. அமெரிக்காவுக்கு அனுப்பும்போது கூட சில பேர் கேட்டாங்க, எதுக்கு ஒரு அமெரிக்கா அனுப்புகிறோன்னு. அப்புறம் ரவி மாலினி இல்லை இல்லை பிரகாஷ் சாமி அமெரிக்கா போய் படிச்சுட்டு வரணும், ரெண்டு வருஷம் லீவ் எல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ரேராக பண்ணாங்க ஸ்டடி லீவ்.
அப்போ அங்கேருந்த ரிப்போர்ட்டிங்லாம் பண்ணுவீங்களா இல்லை வெறும் படிக்க மட்டும் செய்தீங்க?
நான் அமெரிக்காவில் ரிப்போர்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதாங்க வேடிக்கை. நான் படிக்க போனவன் பால் எல்டாஸ்ன்னு கணக்கில் வந்து உலக பிரசித்தி பெற்றவர். அவர் வந்து ராமானுஜன் தியரியை வந்து ஆராய்ச்சி பண்ணார்.
ஓ
ஃப்ளோரிடாவில் இது ஒரு வேடிக்கைன்னா, பள்ளிக்கூடம் படிக்கும்போது என்னோட பேட்ச்மேட் கிருஷ்ணசாமி அல்லாடின்னு ஒரு மிகப்பெரிய மேத்தமேட்டிஷியன். நானும் அவரும் ஒரே ஒரே பேட்ச். ஆனால் நான் பிஎஸ்ஏ ஸ்கூல், அவர் வந்து வித்யா மந்திர், ரவியோட கிளாஸ்மேட். நான் எயிட்டி செவனில் அமெரிக்காவுக்கு யூனிவர்சிட்டி ஆஃப் ஃப்ளோரிடாவில் படிக்க போகும்போது அவர் எங்கள் பேராசிரியராக ஜாயின் பண்ணிட்டார்.
ஓ.
நான் மாணவராக போனால் அவர் பேராசிரியர் தான், வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்போ ஒரு நாள் கிருஷ்ணா கூப்பிட்டு பால் எல்டாஸ்னு ஒருத்தர் வராரு ஃப்ளோரிடாவுக்கு, நம்ம ஊருக்கு, அவர் மேக்ஸில் பெரிய ஆள். சொன்னேன், கிருஷ்ணா எனக்கு கணக்கில் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி பாஸ் பண்ணுவேன், எனக்கு மேக்ஸே தெரியாது, நீ மேக்ஸ் இங்கிலீஷ் சொல்லி விட்டுற அந்த அல்ஜிப்ராக்கு மேலே எனக்கு தெரியாதுன்னு. இல்லை இல்லை நான் உனக்கு பேக்ரவுண்ட் கொடுக்குறேன் அப்படின்னாரு. அந்த பால் எல்டாஸ் வந்து பேசினார், மேக்ஸை பற்றி ராமானுஜை பற்றி பேசினார். அதை ஹிந்துவில் அங்கேருந்து அமெரிக்காலேருந்து அமிச்சேன். அப்போ வந்து எம் பிரகாஷ்னு போட்டு ஹிந்துவில் அது பெரிய ஆர்டிக்கலை போட்டாங்க பால் எல்டாஸ். அந்த மாதிரி ஒரு வெளிநாட்டிலேருந்து செய்தி அனுப்பக்கூடிய அளவுக்கு எனக்கு வாய்ப்புகளும் இதுவும் கொடுத்தாங்க.